ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இன்றைக்கி ஈவினிங் பார்க்க பாப்பாவும் நானும் சின்ன பாப்பா எல்லோரும் வந்து சீர்காழி போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருந்தாங்க பெரிய பாப்பாவுக்கு. அதனால் வந்து சீர்காழியில் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். நான் இன்ட்ரோ எடுக்க முடியல என்னால், அதனால தான் இப்போ இன்ட்ரோ எடுத்திருக்கேன். போகிறப்ப வீடியோலாம் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வந்து எங்கள் வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், இதுதான் வந்து ரோடு. அந்த ரோட்லேருந்து இப்போ நான் பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு வீடியோ எடுக்கிறேன். இதுதான் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு இது. ஆனால் நம்ம வந்து பஸ் ஏற போகிறதில்ல. இப்போ வந்து நம்ம நேராக வந்து நம்ம பாப்பா ஸ்கூலுக்கு தான் போக போகிறோம். ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு உடனே வந்து பஸ் ஏற போகிறோம். பாருங்கள், இப்போ நான் எவ்வளோ தூரம் வரையும் நடந்து போகிறேன் அப்படின்னு. எங்கள் ஊர்லேருந்து பாப்பா ஸ்கூலுக்கு போக எப்படியும் ஒரு 20 நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் இப்போ தான் கிளம்பியிருக்கோம். கரெக்டாக ஒரு 3:15 3:20க்கெலாம் ஸ்கூலுக்கு போயிடுவோம். அதனால் நான் வந்து கொஞ்சம் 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 இடத்த மட்டும் நான் வந்து வீடியோஸாக காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் வந்து நடந்து போகணும் அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரங்க எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் வந்து எனக்கு பாப்பா சின்ன பிள்ளை கையில் இருக்கிறதுனால என்னால் வந்து சைக்கிளில் போக முடியல. அதனால் இப்போ பாப்பாவையும் தூக்கிட்டு நான் நடந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கேன். இந்த ஏரியாலாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், அப்படி சூப்பராக இருக்குல்ல. ரோடு எப்படி இருக்குன்னு இந்த மெயின் ரோட்டில் தான் நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கோம். பாப்பா ஹாய் சொல்லு. ஹாய். சிரிக்கிறாங்க என் பொண்ணு எல்லாரையும் பார்த்துட்டு. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், பாதி தூரம் வந்தாச்சு. வந்து நான் சொல்லி ஒரு லைவ்ல வந்து நான் சொல்லியிருந்தேன், ஒரு இடத்துல வந்து நெல் கதிர்கள் வந்து நல்லா பழுத்து இருந்துச்சு, நல்லா வாடை வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு. இது இந்த இடம்தான். இந்த மோட்ரு இது வந்து போர் சட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த போர் சட்டுக்கும் இது இருக்கு பாருங்க. இந்த வயலில் தான் வந்து ஆடெல்லாம் மேயுது, எல்லாமே அறுத்துட்டாங்க. இந்த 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 இடத்துல தான் வந்து நல்லா நெல் கதிர் வாடை நல்லா சூப்பராக வாடையாக இருந்துச்சு இந்த இடம். இப்போ வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க, அறுத்துட்டாங்க. இப்போ ஒரு சந்து காமிப்பேன் பாருங்கள். அந்த சந்துக்குள்ளே தான் வந்து நான் 9th 10th படிக்கும்போது அங்கே தான் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் தான் அந்த கார் வளைஞ்சு போகுதுல, அந்த சந்தில் போனோம் அப்படின்னா 9th 10th படித்த ஸ்கூல் இப்போ அங்கே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் நான் வந்து 9th 12th இங்கே தான் படித்தேன். இந்த ஸ்கூல் இங்கே தான் இருக்குது, இந்த சந்துக்குள்ளே. இதுக்குள்ளே நடந்து போகணும், ரொம்ப தூரம் நடந்து போகணும். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பாப்பா ஸ்கூலு இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் போயிடுவோம் ஸ்கூலுக்கு.
ஒரு வழியாக வந்து பாப்பா ஸ்கூலுக்கு வந்துட்டு பாப்பா வந்து மிஸ்ஸுட்டையும் அவங்க ஹெச்எம்கிட்டையும் சொல்லிவிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பஸ்ஸில் போகணுன்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து எங்கள் தம்பியோட ஃப்ரெண்டு இருந்தாங்க, அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு என்னை ஸ்டூடியோவில் விட்டாச்சு. நாங்களும் ஸ்டூடியோவுக்கு போயிட்டோம் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காக. பாப்பா செய்கிற சேட்டைகளை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போதும். அப்புறம் வேற ஸ்டில்லு. இரு இரு இரு, அக்கா ஃபோட்டோ பிடிக்கிறாங்க பாரு, அங்கே பாரு, அக்கா நிற்கிறா பாரு. நல்லா நேரம் நில்லுடா, முன்னாடி வா. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே வந்து ஃபோட்டோவுக்கு ஸ்டில் கொடுக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். நானே வந்து ஒழுங்காக ஃபோட்டோ எடுக்க ஸ்டில்லு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி என் பொண்ணு வந்து கொடுத்துட்டு இருந்துச்சு. அவங்க கொஞ்சமாக லைட்டாக மேலே பாரு அப்படின்னு சொன்னாங்க. என் பொண்ணு ஒரேடியாக மேலே பார்த்துட்டா. அதுக்கப்புறம் போய் அண்ணன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நிற்க வச்சுட்டு அவங்கள வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க ஒரு வழியாக. எடுத்ததுக்கப்புறமா வந்து அதையும் வந்து கழுவிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னை கூட்டிகிட்டு வந்து விட்ட தம்பி வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெயிட் பண்ணுக்கா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நானும் வந்து ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அதை எடிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையும் நான் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். என் பசங்க ரெண்டு பேருமே வந்து ஸ்டூடியோவிலே விளாண்டுட்டு இருந்தாங்க. பாப்பாவும் என் பெரிய பொண்ணும் சின்ன பொண்ணு ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபோட்டோ வந்து ரெடி ஆகிடுச்சி. அப்புறம் கழுவி கொடுத்ததும் வாங்கிட்டு நாங்கள் வந்து பக்கத்தில் டீ கடையில் பாப்பாவுக்கு வந்து வடை வாங்கி சாம்பார் வச்சு கொடுப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுத்து சாப்பாடை விட்டு இட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அந்த பையனும் வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த வண்டியிலேயே வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இன்றைக்கி ஈவினிங்கில் நடந்தது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.